வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு ஆறில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கவிதை அப்படிங்கிற தலைப்பில் சில கவிஞர்களுடைய பெயர்கள் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாரதியாரை பற்றி முதல்ல இருக்குது. அவரை பற்றி ஒரு சில குறிப்புகளை நம்ம அந்த புத்தகத்திலேருந்து பார்க்கலாம். பாரதியாருடைய இயற்பெயர் சுப்பிரமணியம் அப்படிங்கிறது. காலம் பதினொன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு முதல் பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. நெல்லை மாவட்டம் எட்டயபுரத்தில் சின்னசாமி லக்ஷ்மி அம்மையாருக்கு மகளாக பிறக்கிறாரு. சுப்பையா அப்படின்னு இவரை கூப்பிடுறாங்க. ஐந்து வயதில் தாயை இழந்துட்டாரு. பாட்டி பாகிரதி அம்மாள் அவங்க தான் வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்பதில் உபஞானம் சிற்றன்னை வளர்ப்பு தாயாக ஆறாங்க. அப்புறம் தந்தையிடம் தமிழ், ஆங்கிலம், கணிதம் இதெல்லாம் கற்றுக்கிறாரு. தந்தையோடு சேர்ந்து எட்டயபுரம் சமஸ்தானம் போய் பழகுறாரு அங்கே. அதுக்கப்புறம் ஏழு வயதில் இனிய கவி புனைதல், ஏழு வயதிலே கவிதை பாடுறாரு. பதினோராம் வயதில் பாரதி அப்படிங்கிற பட்டம் பெறுறாரு. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி நான்கு முதல் தொண்ணூற்றி ஏழு, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு முதல் தொண்ணூற்றி ஏழு இதில் இந்து கல்லூரியில் உயர்நிலைப் பள்ளியில் ஐந்தாம் வாரம் வரை அவர் என்ன செய்கிறாரு, படிக்கிறாரு. தொண்ணூற்றி ஏழில் கடையம் செல்லப்பா ஐயர் ஐயருடைய மகள் செல்லம்மாள் இவளை ஏழு வயது சிறுமியை மணக்கிறாரு. தொண்ணூற்றி எட்டில் இவருடைய தந்தை மறைவு. அதுக்கப்புறம் அத்தை குப்பம்மாள் அழைக்க காசிக்கு போகிறாரு. இந்து அப்போது இது இதன் மூலமாக கிடைக்கிற செய்தி என்னென்னா, பாரதி வந்து ஏழு வயதிலே கவிதை புனைகிறாரு. பதினோராம் வயதில் பாரதி பட்டம் பெறுறாரு. மூன்று ஆண்டுகள் இந்து கல்லூரியில் ஐந்தாம் பாரம் வரை படிக்கிறாரு. தொண்ணூற்றி ஏழில் செல்லப்பாவுடைய மகள் செல்லம்மாளை திருமணம் செய்கிறாரு. செல்லம்மாளுக்கு திருமணத்தின் போது வயது ஏழு. தொண்ணூற்றி எட்டில் இவருடைய தந்தை இறக்குறாங்க. தாயார் வந்து இவருக்கு ஐந்து வயதாக இருக்கும்போதே என்ன செய்கிறாங்க, இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து காசிக்கு அவருடைய அத்தை பெயர் என்னென்னா குப்பம்மா, அவங்க காசிக்கு கூப்பிட்றாங்க. அதனால அவர் வந்து என்ன செய்கிறாரு, கா காசிக்கு போயிட்டு இந்தி, வடமொழி இதெல்லாம் கற்றுக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மீசை, பஞ்சக பஞ்சகச்சம், தலைப்பாகை, தேசியம் சுதேசியம், காசிவாசம் இதெல்லாம் வந்து காசிவாசம் தந்தது தான் இவருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அதாவது முண்டாசு கவிஞன் அந்த அப்படின்னு அந்த தலைப்பாகை வைத்ததும் அந்த மீசை மு முறுக்கிய மீசை வைத்தது இது எல்லாமே இவர் காசிக்கு போனதுக்கப்புறம் இவருக்கு கிடைத்த அனுபவம். அதன் மூலமாக அவர் மாற்றிக்கிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கில் அந்த கட்டிலிருந்து விடுபட்டு எதில் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் எட்டயபுரம் சமீந்தார் வந்து அவர் அழைத்து அவர் பக்கத்தில் வச்சுக்கிறாரு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுலே அவர்கிட்ட இருந்து வெளியில் வந்து சேதுபதி உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக எவ்வளோ நாள் இருக்கிறாருன்னா மூணு மாதம் தான் இருக்கிறார். மூன்றே திங்கள் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு சுதேசமித்திரன் ஆசிரியர் குழுவில் சேர்றாரு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் சக்கரவர்த்தினி இதழ் தொடங்கி இதில் தான் பக்கிம் சந்திரனுடைய வந்தே மாதரம் கீதத்தை பெயர்த்து விளக்கியும் எழுதியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் கல்கத்தா மாநாடு போகிறாரு. அரசியல் வாழ்வில் திருப்பம் ஏற்படுது. இதுதான் அங்கே தான் நிவேதிதாவை சந்திக்கிறாரு. அப்போ நிவேதிதா சந்தித்த இடம் ஆண்டு எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கல்கத்தா.
அதுக்கப்புறம் மண்ட ம மண்டையம் திருமலாச்சாரியாரின் இந்தியா இதழ் இதனுடைய ஆசிரியராகி சுதந்திர தாகத்தை வேகமாக என்ன செய்கிறாரு, உருவாக்கிக்கிறாரு. பாலபாரத் அப்படிங்கிற ஆங்கில இதழையும் அது வந்து வா வார ஏடு, ஆங்கில பாலபாரத் இவர் கொண்டு வந்த ஆங்கில ஏடு அது வந்து எப்போனா வாரம் ஒரு முறை வரக்கூடியது, அதையும் நடத்துகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத் காங்கிரஸுக்கு சென்று திரும்பி தீவிர தீவிரவாதிகளுக்கென சென்னை ஜனசங்கம் அப்படிங்கிற ஒன்றை தொடங்குறாரு. அப்போ சென்னை ஜனசங்கம் அப்படிங்கிறது யாருக்கானது அப்படின்னா தீவிரவாதிகளுக்கு. அது எப்போ தொடங்குறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத் காங்கிரஸுக்கு போனதுக்கு அப்புறமா. எரிமலை என வெடித்து நெருப்பு மலை என எழுதுறாரு. அதில் இந்திய ஏடு நெருக்கடி நெருக்கடிகளாகி நிறுத்தப்பட்டது. நிறையவே பிடிவாரண்டு கூட வந்து வரக்கூடிய அளவிற்கு இவருடைய அந்த எழுத்துக்கள் எல்லாம் இருக்குது. புதுவையிலிருந்து எழுத்து பணியாற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பருக்கு போகிறாரு. சிட்டி குப்புசாமி ஐயங்கார் அவருடைய வீட்டில் தான் தங்கியிருந்து அக்டோபரில் இந்தியா தொடங்கப்படுது. இந்திய இதழ் அசுர சாதனை ஆற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து மார்ச்சில் அந்த இந்தியா இதழ் தடைப்படுது. அரவிந்தர் புதுவைக்கு வராரு. அவருடைய தொடர்பால் வேதாந்த ஈடுபாடு பாரதி கிடைக்குது. பரலி சு நெல்லையப்பர், வாரா, பாரதிதாசன் இவங்கெல்லாம் பாரதியாரோட சீடராக ஆறாங்க. வேலைக்காரர் அம்மா கண்ணு அவங்க வந்து உறுதுணையாக இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் பாரதியினுடைய இலக்கிய பொற்காலம் அற்புத படைப்புகள் எல்லாம் அப்போ தான் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் புதுச்சேரி விட்டு புறப்பட்டு கடலூரில் என்ன செய்கிறாரு, சிறைவாசமாக வராரு. டிசம்பர் பதினாலில் விடுதலை ஆறாரு. கடையம் போகிற போயிட்டு சுதேசமித்திரனுடைய துணை ஆசிரியராக இருக்கிறார். அப்புறம் ஜூலையில் ஒரு நாள் பார்த்தசாரதி கோயில் யானைக்கு தின்பண்டம் தந்தபோது துதிக்கையால் தூக்கி போட்டது. குவளை கண் கண்ணரே காப்பாற்றினார். குணமடைந்தாலும் உடல் நலிவுற்றது. செப்டம்பரில் வயிற்று கடுப்பால் தெம்பிழந்தார். பதினோராம் நாள் நள்ளிரவு மறைந்தார். அப்போது குவளை கண்ணனாரே, அந்த ஊரில் இருக்கக்கூடிய கண்ணனுடைய அருளால் அவர் குணமடையிருந்தாலும் அதில் ஏதோ ஒரு பாதிப்பு இருந்திருக்கு, அதனால நடி நலிவுற்று தான் இருக்கிறாரு. செப்டம்பரில் வயிற்று கடுப்பால் தெம்பு இல்லாமல் இருந்து நள்ளிரவில் உயிரும் இழந்துட்டார். கிருஷ்ணமாப்பேட்டையில் எரியூட்டப்பட்டார். இறுதி சடங்குல கலந்து கொண்டோர் இருபத்தோரு பேர். இறுதிச் சடங்குல கலந்துக்கிட்டவங்க எத்தனை பேர்னு பாருங்கள், வெறும் இருபத்தோரு பேர் தான். முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளை வாழ்ந்தவர் ஆதிசங்கரர், விவேகானந்தர் போன்று இக்குறுகிய எல்லையில் பெரும் சாதனை புரிந்தவர் பாரதியார்னு சொல்லலாம். மன்னர்களிடம் மடங்கள் மடங்கி கிடந்த தமிழை, பண்டிதர்களிடம் முடங்கி கிடந்த தமிழை சிறை வீடு செய்தவர் பாரதியார்னு சொல்லலாம். பண்டிதர் தமிழை பாமரர் தமிழாக்கியவர் யாருன்னா பாரதியார். பைந்தமிழுக்கு புதுமையும் பொதுமையும் தந்தவர் யார் அப்படின்னா அதுவும் பாரதியார் தான். அப்புறம் நாட்டுப்பற்று, விடுதலை பற்று, தமிழினுடைய அருமை பெருமை எல்லாம், தமிழ்நாட்டின் பெருமை இதெல்லாம் சொல்லியவர். மக்களுக்கு எல்லாம் தேசபக்தி, தெய்வ பக்தி இது இரண்டையும் இரு கண்களாக வைத்தவர். தேசியத்தில் தெய்வீகத்தையும் தெய்வீகத்தில் தேசியத்தையும் பிணைத்த ஒருத்தராக இருக்கிறாரு. அப்புறம் மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்தி ஆண்களோட பெண்களும் சரிநிகர் அப்படிங்கிறத கொண்டு வராரு.
அதுக்கப்புறம் காளி, கண்ணன் இவங்களுடைய புகழெல்லாம் இவர் பாடுறார். தெய்வங்களை, இந்த தெய்வத்தோட புகழை அதிகமாக பாடுறாரு. அச்சத்தை வீழ்த்தி அறிவு ஆண்மையை விதைத்தவர். பார்ப்பானை ஐயன் என்ற காலமும் போச்சே, ஏழை என்றும் அடிமை என்றும் எவரும் இல்லை, சாதியில் என ஜாதி பேதம் சாடி பாடியவர் இவர்தான். வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழ் வாழிய பாரதம் அணித்திருநாடே அப்படின்னு பாரதத்தினுடைய பெருமையை குறித்து பாடியவரும் இவர்தான். இப்போ பாரதியார் வந்து பாரத பூமி பழம்பெரும் பூமி நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர் அப்படின்னு அறிவு அறிவுறுத்தினாரு. அப்புறம் பூமியில் எவருக்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணக்கே அடிமை செய்து வாழ்வோம் அப்படின்னு உண்மை சுதந்திரத்தை உணர்த்தியவர். ஒன்று பரம்பொருள் நாமதன் மக்கள் உடன் பிறந்தார்களைப் போல இவ்வுலகில் மனிதர் எல்லாரும் என உலக ஒருமைப்பாட்டிற்காக பாடியவரும் இவர் தான். அப்புறம் ப பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே அப்படிங்கிற பண்பு போதித்தவரும் பாரதியார். இவ்வையம் பா பாலித்திட வேணும் என பாட்டுப்பணியை நாட்டுப்பணிகளாக்கியவர் பாரதியார். மகாகவி. இவர் மகாகவி, தேசிய கவி, சர்வ தேசிய கவி, உலக மகாகவி, புதுமை கவி, பொதும பொதுமை கவி, வீரக்கவி, விந்தை கவி, வரகவி, உயர்கவி, உயிர்கவி, உணர்ச்சி கவி, உண்மை கவி, உத்தம கவி, மந்திரக்கவி, சுதந்திர கவி, லட்சிய கவி, இன்கவி, எழுச்சி கவி, யுகக்கவி, மக்கள் கவி, தெய்வீக கவி, தேசிய தேச நேசக்கவி, நற்கவி, தீர்க்க தரிசனங்கள் என்றெல்லாம் தீர்க்க தரிசன கவி, இப்படிலாம் எத்தனையோ அடைமொழி தந்து அழைக்கக்கூடிய அளவிற்கு அற்புதமான ஒரு கவிஞர் தான் பாரதியார். நாடும் மொழியும் கடந்து உயர் குலத்தின் உயர்வும் மானிடத்தின் மேம்பாடும் பேசுபவர் தான் பாரதியார். இதெல்லாம் பாரதியாருடைய பெருமையாக இருந்தாலும் இன்னும் மகாகவி பாரதியினுடைய இலக்கணங்கள் சுல சுருங்க சொன்னோன்னா மகாகவி, உலக மகாகவி, சுருங்க சொல்லின் மகாகவி என்ற இலக்கணத்திற்கு இலக்கியம் பாரதியே அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு சிறப்புடையதாக இருக்கிறார். இவர் மகாகவி இந்த நாட்டின் செல்வம், இவரை பத்திரமாக போற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னது யாருன்னா காந்தியடிகள். இந்த தேசிய கவிஞர் கவிஞர்கிடையே திலகம் போன்றவர், பாரதியாரை திலகம் போன்றவர்னு சொன்னது யாருன்னா வினோபாவே. இந்த இந்திய தத்துவங்களை அனுபவத்தால் உணர்ந்த அதிமேதை அப்படின்னு அரவிந்தர் சொல்றாரு. அப்புறம் மாகாண மொழிகளில், அதாவது வங்காளி, தெலுங்கு, குஜராத்தி, மராத்தி போன்றவற்றில் சென்ற முன்னூறு ஆண்டுகளில் பாரதி போன்ற கவி பிறக்கவில்லை. தமிழ்நாட்டில் இவர் திரு அவதாரம் அப்படின்னு சொல்லி ராஜாஜி சொல்றார். இதில் ஒன்று ஒன்று குறிப்புகளை வச்சுக்கோங்க. இதில் வந்து பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள்னு சொன்னது யாருன்னா காந்தி. நம்ம நம்ம கண் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா திலகம் அப்படின்னு சொன்னது வினோபா. அதே மாதிரி அரவிந்தர் என்ன சொல்றாருன்னா அதிமேதைன்னு சொல்றாரு. மாகாண மொழிகளில், அதாவது வங்காளி, தெலுங்கு இந்த மாதிரியான நாடுகளில் த இவரை போல நான் பார்க்கல, திரு அவதாரம் அப்படின்னு சொன்னது ராஜாஜி. என் உள்ளத்தில் மின் மின்மினி போல் மின்னி கொண்டிருந்த தேசாபிமான நெருப்பு பாரதியின் தோழமையினால் விளக்கு போல ஒளிவிட்டு பிரகாசித்தது அப்படின்னு வ உ சி சொல்றாரு. அதாவது தேசாபிமான நெருப்பு அப்படின்னு இது பாரதியை சொல்லலை, தேசாபிமான நெருப்பு வந்து என்னுடைய பாரதியால தான் எனக்குள்ள கொழுந்து விட்டு எரிஞ்சது அப்படின்னு வ உ சி சொல்றாரு. பாரதி மாபெரும் மக்கள் கவிஞர் அப்படின்னு சொன்னது யாருன்னா அண்ணா.
பாரதியார் உலக கவிஞர். உலக மக்கள் யாவரும் ஒன்றுபட்டு வாழ தகுந்த உயரிய எண்ணங்களையும் கருத்துக்களையும் அவர் பாடல்களில் காணலாம். அச்சில் படிப்பதை விட உணர்ச்சியோடு பாட கேட்பது பெரும் பயன் உண்டாகும் அப்படின்னு சொன்னது காமராஜர். அச்சில் படிக்கிறதை விட அவர் அவரே பாடும்படி கேட்கும்போது அது மிகப்பெரிய பயன் தரும்னு சொல்றாரு. தேசிய ஒருமைப்பாடு அப்படிங்கிற தொடர் வழக்கத்துக்கு வரும் முன்பே இக்கோட்பாட்டு பாரதியாரால் தெளிவாக வந்து என்ன செய்யப்படுது, விளக்கப்படுகிறது, அதில் எடுத்து கூறப்பட்டுள்ளது அப்படின்னு மோகன்லால் சுகாதியா அப்படிங்கிறவர் சொல்றாரு. நான் ஒரு இந்தியன் என்ற முறையில் தீர்க்க தரிசனத்துடன் இந்திய விடுதலைக்காக குரல் கொடுத்த பாரதியை எங்கள் இந்திய நாட்டின் தேசிய கவிஞர் என்று சொல்வதில் பெருமை அடைகிறேன் அப்படின்னு சொன்னவர் சர்தார் உஜல் சிங் அப்படிங்கிறவர் சொல்றாரு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு புதுமையான செய்திகள் தான். அதனால குறிப்புகளோடு வைத்து படிப்பது நல்லதாக இருக்கும். அதனால் நான் வந்து விடுதலைக்காக குரல் கொடுத்த பாரதியை விடுதலைக்காக குரல் கொடுத்த பாரதியைன்னு சொன்னது சர்தார் உஜல் அப்படிங்கிறவர். அடுத்து தேசிய ஒருமைப்பாடு என்ற தொடர் பற்றி சொன்னது யாருன்னா மோகன்லால் சுகாதியா அப்படிங்கிறவர். இனம், மொழி, நாடு அப்படிங்கிற வேறுபாடுகள்லாம் கடந்து உலக நன்மைக்காக அவதாரம் செய்த மகான்களின் வரிசையை சார்ந்தவர் கவிக்குழி கவிக்குயில் சரோஜினி நாயுடு. மகான்களின் வரிசையில் வந்தவர்னு சரோஜினி நாயுடு சொல்றாங்க. கால எல்லைகளை தாண்டி புதிய புதிய பொருளை தரும் உன்னுடைய ஜீவகீதம் எங்களுடைய எங்களிடையே இன்னும் ஒலித்து கொண்டே இருக்கிறது. பாரதி, நீ இன்னும் இறக்கவில்லை, நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். மக்களோடு மக்களாக, தமிழோடு தமிழாக அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னா ஹரீந்திரநாத் சட்டோபாத்யாயா அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. பாரதி, நீ இறக்கவில்லை, மக்களோடு மக்களாக இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பாரதியாரை நினைத்தால் எனக்கு பயமாக இருக்கிறது. ஏன் நேற்றைக்கு படித்த கவிதையை இன்றைக்கு படித்தால் புதிது புதிதாக அழகும் பொருளும் சுவையும் புலப்படுகின்றன. நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு வளர்ந்து கொண்டு போகிறோமோ அதற்கு தகுந்தாற் போல பாரதியின் கவிதைகள் சங்க பலகை நீண்டு கொண்டே போய் நமக்கு தங்குமிடம் கொடுக்கிறது. இது என்ன விசித்திரமான கவிதை அப்படின்னு வாரா வந்து சொல்றார். அவருடைய கவிதையை பற்றி விசித்திரமான கவிதை அப்படின்னு சொன்னது வாரா. நவீன உலகத்திற்கு தேவையான புரட்சி மாறுதல்களை தமிழ் இலக்கியங்களிலும் தமிழர்களின் இதயத்திலும் செய்தவர். அப்ப தற்போது நடக்கும் காலத்தை தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட வரையில் பாரதி சகாப்தம் என்று அழைக்க வேண்டும். பாரதி சகாப்தம்னு அழைக்கணும் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா திருவிக்க. அதே தொடர்ச்சியா பாரதி தன் சில கவிதைகள் மூலம் நோபல் பரிசும் உலக புகழும் பெற்ற கவிஞர் தாகூரையும் விட உயர்ந்து நிற்கிறார் அப்படின்னு, தாகூரை விட உயர்ந்து நிற்கிறார் பாரதி அப்படின்னு சொன்னது யாருன்னா திருவிக்க. பாரதியார் தன்னிகர் இல்லாத தமிழ் புலவர், வியக்கத்தக்க கவிஞர்னு சொன்னது நாவலர் பாரதியார். இயற்கையாகவே கவிதை நிரம்பிய பிரதிபையோடு கூடிய பாரதிக்கு பழைய காவியங்களின் பழக்கமும் புதிய கல்வியின் வேகமும் பாரத தேசத்தின் புதிய ஜீவோதயமும் சேர்ந்து புதிய நடையையும் புதிய வழியையும் கற்பித்தன. நான் செல்ல செல்ல அவர் கவியின் நயம் உயர்ந்து கொண்டே என்ன செய்கிறது வந்து உயர்ந்து கொண்டே வந்து அவர் தற்காலத்தில் உள்ள தமிழ் கவிஞர்களுக்கு கவிஞர்களுள் இணையும் ஏற்றமும் இன்றி தனியே விளங்குகிறார் அப்படின்னு வாவேசு ஐயர் சொல்றார். இருபதாம் நூற்றாண்டில் பிறந்த பாரதி தனக்கு முன் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் உலகில் பிறந்த அத்தனை கவி மகான்கள் மன்னர்களின் ஆற்றலையும் ஒருங்கே சேர்த்ததொரு பேராற்றல், அத்தனை கவி மன்னருடைய ஆற்றல் பெற்றவர் அப்படின்னு எஸ் டி சுந்தரம் சொல்றார். பாரதியார் ஒரு அவதார புருஷர், அவர் நூலை தமிழர் வேதமென கொள்வார்களாக அப்படின்னு சொன்னது பரளிசு நெல்லையப்பர். கம்பனுக்கு பிறகு தோன்றிய தமிழ் புலவர்களில் சிரேஷ்டமானவர் என்பதிலோ வடநாட்டிலும் மேல்நாட்டிலும் உதித்துள்ள சில கவிதார ரத்தினங்களுக்கு ஒப்பானவர் என்பதிலோ பிசகொன்றுமில்லை அப்படின்னு சொன்னது யாருன்னா ஆக்கூர் ஆனந்தாச்சாரியார். தாகூர், மைதிலி சரவணகுப்தர் முதலான முக்கிய கவிஞர்களில் முன்னிடம் பெற்று விளங்குவர் கேஸ்கர். உலக அப்படி சொன்னது வந்து கேஸ்கர். தா தாகூர், மைதிலி, சரவணகுப்தா முதல புலவர்களுக்கு முன்னோடியாக விளங்குறாரு அப்படின்னு சொன்னது கேஸ்கர். உலக இலக்கியங்களில் யாரும் பாரதியை அசட்டை செய்துவிட முடியாது, அவர் ஒரு யுக கவிஞர் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜி சங்கரகுரு. ஒவ்வொரு சமயமும் அவர் பாடல்களை புரட்டும் போதும் அந்த கவி நடையில் உள்ள கருத்தின் உயர்வும் சொல்லின் தெளிவும் சுவையும் எனக்கு திகட்டுவதில்லை. ஒவ்வொரு பக்கத்திலும் தவறாத கற்பனைகள், ஓமைகள், ஓவியம் போன்ற சொற்சித்திரம் எல்லாவற்றுக்கும் மேல சண்டமாருதம் போன்ற வேகம், மின்னல் போன்ற சொல் உணர்ச்சி சக்தி உடையது அப்படின்னு கூப்பாரா சொல்றாரு. சண்டமாருதம் உணர்ச்சி சக்தி அப்படின்னு சொன்னா கூப்பாரா. பாரதியார் தீவிர தேசியவாதி, கூர்ந்த சிந்தனையாளர், மனம் கவரும் பேச்சாளர், வலிமையான எழுத்தாளர், பிறவி கவிஞர் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜி சுப்பிரமணிய ஐயர். தமிழை உயிர்ப்பித்தவர், ஊட்டமளித்தவர், பாசையின் வா லாவகத்தை மெய்ப்பித்தவர், பாசைக்கு மேனி அளித்தவர். அவர் எழுதிய தமிழ் சித்திர வடிவம் பெற்றது. அவர் எழுதிய தமிழை சித்திர வடிவம் பெற்றதுன்னு சொன்னது யாருன்னா சி ஆர் சீனிவாசன். தீர்க்க தரிசனத்துடன் சுதந்திர பாரதத்தை அகக்கண்ணால் கண்டு வரவேற்பு கூறிய மகான் கல்கி. பாரதியின் சொற்களை சக்தி வாய்ந்தவை, வைர கற்களுக்கு ஒப்பானவை அப்படின்னு சொன்னது யாருன்னா மணிக்கொடி சீனிவாசன். இங்க கல்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, தரிசன சுதந்திர பாரதத்தை அகக்கண்ணால் கண்டு வரவேற்பு கூறிய மகான், சுதந்திர பாரம் பாரதம் அப்படின்னு சொல்லி அகக்கண்ணால வரவேற்றவர் அப்படின்னு கல்கி சொல்றார். வைரக்கல் அப்படின்னு சொன்னது யாருன்னா மணிக்கொடி சீனிவாசன். வருங்கால தமிழ் இலக்கிய வானிலே துருவ நட்சத்திரம் போல் விளங்க போகிறார் நம் பாரதி. தீஜரா. வில்லியின் வில்முறி பாட்டிலும் அருணகிரியின் தெய்வீக செம்மாப்பிலும் காணும் வீர தமிழ் கனல் பாரதியிடம் மிக மிக அதிகமாக நெருக்கமாக அந்நியமாக அமைந்திருக்கிறது அப்படின்னு சதசு யோகியார் சொல்றார். ஸ்ரீ பாரதியார் தே தேசோபதேசத்தினை கருதப்படும் நம்முடைய வீருடை பாடல்களால் தமிழகத்தில் புதிய யுகத்தை படைத்திருக்கிறார் ஹரிஹர சர்மா அப்படி சொல்றாரு. பாரதிக்கு நிகர் பாரதியே அப்படின்னு சொன்னது யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பாரதியின் கவிதையில செல்லியின் கற்பனையும் வேட்ஸ்வர்த்தின் கவுடு கடவுட் கொள்கையும் பிரவுனிங்கின் வாழ்வு நோக்கும் டெனிஷனின் கவிதை எளிமையும் நிழலாடுகிறது அப்படின்னு சொன்னது யாருன்னா இலக்கண திறனாய்வாளர்கள். அழகிய தூய்மையான வடிவத்தை வாய்மை தூய வாய்மையான வடிவத்தை பாரதி கவிதையிலே காண முடியும் அப்படின்னு சொன்னவர் கௌசின், டாக்டர் கசின் அப்படிங்கிறவர். பாரதியின் பாட்டை கேட்டால் செத்த பிணமும் உயிர்த்தெழும், அடி அடிமைப்பட்ட தேசம் ஐந்தே நிமிடத்தில் விடுதலை பெறும் நீதிபதி பின்ஹே அப்படிங்கிறவர். ஒரு தேசிய கவி மட்டுமல்ல உலக கவி அப்படின்னு சொன்னது வே சாமிநாத சர்மா. அவருடைய திருமுகத்தை என் கண்கள் மறக்கவில்லை. கம்பீரமும் ஆண்மையும் அன்பும் நிரம்பிய அவருடைய குரலை என் செவிகள் மறக்கவில்லை. அவருடைய பாடல்களை என் மனம் என்றேனும் மறக்குமோ அப்படின்னு வையாபுரி பிள்ளை சொல்றார். அடுத்து பார்த்தோன்னா பாரதி என்றால் அவரே என்று குறிப்பிடும் பெருமை பெற்றவர் உவேசா. அதாவது வே சாமிநாத சர்மா அந்த இவரும் அவருக்கு இணை அவரே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவருக்கு நிகர் அவரே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவரும் வந்து அவரே குறிப்பிடும்போது பாரதி என்றால் அவரே என்று குறிப்பிடும் பெருமைக்குரியவர் அப்படின்னு பெருமை வந்த தந்தவர்னு சொன்னது உவேசா. இந்த நாட்டில் எதுவரை தமிழ் மொழி வாழ்கின்றதோ, எதுவரை ஒரு தமிழன் வாழ்கின்றானோ அதுவரை மகாகவி பாரதியின் விலை மதிக்க முடியாத தேசபக்தி பாடல்களும் இச்செம்மொழி செந்தமிழ் மொழி நிலைத்து நிற்கும் அப்படின்னு எஸ் சத்தியமூர்த்தி சொல்றாரு. அடுத்து பாரதி நமக்கெல்லாம் ஒரு சிறந்த வழிகாட்டி. பாரதி கான்சியன்ஸ் நமக்கெல்லாம் ஒரு நமக்கு ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நமக்கு எவ்வித சந்தேகம் வந்தாலும் பாரதியிடம் செல்லுங்கள், அவன் அவற்றிற்கு தெளிவு தருவான், உறுதி தருவான். பாரதியின் நூல்களை நாம் நாள்தோறும் படித்தால் அவன் நம்மிடையே எந்த பிரச்சனையும் எந்த பிரச்சனைக்கும் நம்பிக்கை தருவான், தெம்பூட்டுவான், முன்னேற வழியும் செய்வான், மேலும் நமது வாழ்க்கை வளரும் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜீவானந்தம். அப்புறம் பாரதியை பற்றிய ஒரு சில சிறப்பு செய்திகள். பாரதியோட ஞான குரு நிவேதா, அரசியல் குரு வந்து குரு திலகர். அவர் எழுதிய ஆங்கில நூல் வந்து Acme and other po poem the fox with the golden tail. அந்த fox with the golden tail அப்படிங்கிறது இதுக்கு முந்தி வந்து ஒரு தேர்விலே கேட்டிருந்தாங்க. அது வந்து யாருடைய புத்தகம், இது வந்து எந்த மாதிரியான புத்தகம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆங்கில கவிஞர் செல்லியிடம் மிகுந்த ஈடுபாடு கொண்டு செல்லிதாசன் அப்படின்னு தன்னை அழைச்சிக்கிட்டாரு. அதை வந்து செல்லி கில்டு அமைத்து கவி திறம் ஆய்ந்து வந்தார். இவரை கவர்ந்த இன்னொரு கவிஞர்னு பார்த்தோன்னா பைர பைரன். அதனால புனைப்பெயர்கள், இவருடைய புனைப்பெயர்கள் இதெல்லாம் பாருங்க. காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி சாவித்ரி என்ற நிருபநேயர், ஓர் உத்தம தேசாபிமானி, நித்தியதீரர், இதெல்லாம் அவருடைய வேறு பெயர்கள். அதுக்கப்புறம் பூணில் அணி அணிவதை விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல கனகலிங்கம் என்ற ஆதி திராவிட அன்பருக்கு பூணூல் அணிவித்தார். அச்சு வடிவில் வந்த பாரதியின் முதல் பாடல் எதுனா தனிமை இரக்கம் அப்படிங்கிறது தான். அது வந்து ஜூலை இதழில் வெளிவருது. இவர் வெளியிட்ட வெளியிட முற்பட்ட இதழ்கள் எதெல்லாம்னா சித்திரவாளி சித்ராவளி, சூரியோதயம், கர்மயோகி, தர்மா, காந்தியடிகள் கண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு மார்ச் சென்னை கதீட்ரல் சாலை இரண்டாம் எண் ராஜாஜி வீட்டில் ஊழி கூத்து போன்ற உணர்ச்சி பா உணர்ச்சி பாட்டும், கண்ணம்மா என் குழந்தை என்று கொஞ்சும் தமிழ் பாட்டும், உலக இலக்கியங்களில் இல்லை, தமிழிலே சுயசரிதை பாடிய முதற் பாவலன் அப்படின்னு சொல்லலாம். அவர் இவர் எழுதின இந்த நூல்கள், அந்த ஊழிக்கூத்து, கண்ணம்மா என் குழந்தை, இந்த மாதிரியான அழகான நூல்கள் வந்து என்ன செய்யல, உலக இலக்கியங்கள் எதுலேயுமே இல்லை. தமிழில் சுயசரிதை பாடிய முதற் பாவலன் யார் அப்படின்னா பாரதியார் தான். முதல் உரைநடை காவியம் எதுனா ஞானரதம். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. இது மொழிபெயர்த்து பகவத்கீதை. இவர் மொழிபெயர்த்தது எதுனா பகவத்கீதையை. உரை வரைந்தது எதற்குன்னா பாஞ்சாலி யோக சூத்திரம் அப்படிங்கிறதுக்கு உரை எழுதியிருக்கிறார். பாரதியாரை முதன் முதல்ல மக்களுக்கு அறிமுகம் செய்தது யார் அப்படின்னா பரலீசு நெல்லையப்பர் தான். பாரதியாரால் தம்பி அப்படின்னு அழைக்கப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல கண்ணன் பாட்டையும் பதினெட்டுல சுதேச கீதங்கள் நாட்டுப்பாடு பாட்டு அப்படிங்கிற பெயர்ல வெளியிட்டவரும் இவர் தான். பாரதியின் பொன்னுடலை சுமந்து சென்றவர்கள்ல இந்த இவரும் ஒருவர். யாரு? பரலீசு நெல்லையப்பர். பாரதிக்காக வாழ்ந்து அவர் புகழ் பரவும் வகை செய்த உலக மகாகவி என உணர்த்திய முதல் எழுத்தாளர் வேற. பாரதிக்காகவே வாழ்ந்து அவர் புகழ் பரவுவதற்கும் வகை செய்த உலக மகாகவி என உணர்த்திய முதல் எழுத்தாளர் வாரா. எட்டயபுரத்துல பாரதி நினைவு மண்டபம் எழுப்பியவர் வந்து பாரதிக்கு நினைவு மண்டபம் எழுப்பியவர் கல்கி. எட்டயபுரத்துல பாரதிக்கு பெருவிழா எடுத்த நடிகர்கள் வந்து சிவாஜி கணேசனும் ஜெமினி கணேசனும். எட்டயபுரத்துல பாரதிக்கு பெருவிழா எடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஆங்கில அரசு போட்ட தடையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு காங்கிரஸ் அரசு கல்வி அமைச்சர் அவினாசி லிங்கம் செட்டியார் நீக்கிறாரு. பாரதி பாடல் உரிமை ஒரு மார்வாடியிடம் இருந்தது. பாரதி பாடலுடைய உரிமை யார்கிட்ட இருந்ததுன்னா ஒரு மார்வாடியிடம். பல்லாயிரம் தந்து வாங்கியவர் ஏ வி மெய்யப்ப செட்டியார். இவர் இலவசமாக தர பாரதி பாக்கள் தேச உடைமையாக்கியவர் ஓமந்தூர் பி ராமசாமி ரெட்டியார். அதாவது இது எல்லாமே ஒரு மார்வாடிகிட்ட இருக்கு இவருடைய பாடலை. அதை பல்லாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியவர் வந்து ஏ வி மெய்யப்ப செட்டியார். அதுக்கப்புறம் அதை வந்து என்ன செய்யறாரு, இலவசமாக அரசு கொடுக்குறாரு. உடனே அதை தேச உடைமையாக்கி ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அதுக்கு இது ஊரு இது கொடுக்குறாரு. அடுத்து இது போதும் காணும் பாரதி உருவினை வரைந்து தந்தவர் யாருன்னா ஆர்யா என்ற பாஷ்யம். பாரதியாருடைய உருவத்தை வரைந்து தந்தவர். தஞ்சை மாவட்டம் மன்னார்குடி வட்ட சேரங்குளத்தவர். பாரதி பொருட்காட்சி நடத்துபவர் பாரதி களஞ்சியம் எல்லாம் ரா வந்து ரா பத்மநாபன். பாரதிக்கு பொருட்காட்சி நடத்துபவர் பாரதி களஞ்சியம் சொல்லக்கூடிய ரா பத்மநாபன் விழுப்புரத்தை சார்ந்தவர். நாட்டினை தாயாக தந்தையாக உருவகித்து தெய்வமாக மக்கள் மனத்தில் பதிந்திடச் செய்த முதற் கவிஞர். தேசியத்தை புதியதொரு சமயமாக நாட்டியவர். பாரதி பெருமை போற்றும் வகையில் வங்கத்தின் தலைநகர் கல்கத்தாவில் ஒரு தெருவிற்கு பாரதி சாரணி அப்படிங்கிற ஒரு தெரு பேரே இருக்குது. எங்கே பாருங்க, வங்கத்தில் தலைநகரான கல்கத்தாவில் பாரதி சாரணி அப்படிங்கிற தெருவே இருக்குது. பாரதி நூற்றாண்டு விழா நூற்றாண்டு விழாவினை கொண்டாடி கல்கி, டி சதாசிவம், எஸ் எஸ் வாசன் மூவரும் தொடக்கத்தில் பாரதி பாக்கள் பரப்ப ஆரம்பித்தாங்க. பாரதியம் பரப்ப சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பாரதியார் சங்கம் தோற்றுவித்தவர் யாருன்னா கல்கி. மாநாடு நடத்துறவரும் இவர் தான், சங்கம் தோற்றுவித்தவரும் கல்கி தான். பாரதியின் பாடல்களை முதன் முதல்ல வெளியிட்டவர் மிதவாதியான we Krishnasamy Iyer. Vande Mataram, நாட்டு வணக்கம், எங்கள் நாடு இந்த மூன்றும் சுதேச கீதங்கள் அப்படின்னு சிறு பிரசுரமாக பதினைந்தாயிரம் படிகள். இப்போ இதில் வந்து கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வந்தே மாதரம், நாட்டு வணக்கம், எங்கள் நாடு பதினைந்தாயிரம் படிகள் போட்டு இலவசமாக வழங்குறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா ஜி ஏ நடேசன் காரணமாக இருந்தவர். இதுவே முதன் முதலில் வெளியான பாரதி நூல். பாரதி அறிந்த பிற மொழிகள்னு பார்த்தோன்னா ஆங்கிலம், இந்தி, வடமொழி, பிரெஞ்சு, வங்காளி, ஜெர்மன், லத்தீன். அதனால தான் அவர் யாமறிந்த மொழிகளிலே அப்படின்னு சொல்லி பாடியிருக்கிறார். தமிழை விட மற்றொரு பாஷை சுகமாக இருப்பதை பார்க்கும்போது எனக்கு வருத்தம் உண்டாகிறது. தமிழினை விட மற்றொரு ஜாதியான் தமிழினை விட மற்றொரு ஜாதியான் அறிவிலும் வலிமையிலும் உயர்ந்திருப்பது எனக்கு சம்மதமில்லை அப்படின்னு சொல்லி நெல்லையப்பருக்கு எழுதின கடிதத்தில் இவர் எழுதியிருக்கிறார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். தெள்ளுற்ற தமிழ் அமுதின் சுவை கண்டார் இங்கு அமரர் சிறப்பு கண்டார். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு சொல்றாரு. அதனால அதையே தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திடடி பாப்பா என இன்றமிழை ஏற்றியவர். பிற பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் அப்படிங்கிற கருத்தை சொல்றாரு. இரவாத புகழுடைய புது நூல்கள் இயற்றல் வேண்டும். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவ வகை செய்ய வேண்டும். சென்றிடுவீர் எட்டு திக்கும். இது அவருடைய வடி வரிகள் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்ட ஒன்று தான். அதுக்கப்புறம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, எல்லோரும் ஒரு குலம், எல்லோரும் ஒரு இனம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள், பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும், உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அதுக்கப்புறம் வந்து பக்தி செய்வீர் சகத்தீரே பயனுண்டு பக்தியினாலே, காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல், தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள்கடலும் மலையும் எங்கள் கூட்டம், சிந்து நதியின் மிசை நிலவினிலே அந்த பாட்டு. அதுக்கப்புறம் வந்து கவிதை கனிபிழிந்த சாற்றினிலே அதே பாட்டோட தொடர்ச்சி தான் இது. தம் பாடல்களுக்கு தாமே மெட்டமைத்துள்ளார். பா புனைவதோடு உணர்ச்சி எழுச்சியுடன் உருக்கமாக பாடவும் வல்லவர். முறையாக சங்கீதம் கற்றவராயிற்று. தாயுமானவர் ஆனந்த களிப்பு, காவடி சிந்து, நொண்டி சிந்து என மக்கள் மனங்களை இசை வடிவங்களை பாடி தந்தவர். சித்தர் மரபில் வந்த சித்தராக தம்மை அறிவித்து கொண்டு சித்தர் பாடல் மெட்டுக்களையும் பின்பற்றியவர். நாட்டு பாடல்களின் நலங்களையும் இது நிலவ பா நலங்களும் நிலவ பாடியிருக்கிறார். ஒரு சாகித்ய கர்த்தா அப்படின்னு இவரை சொல்லலாம். பாரதி பரம்பரை அப்படிங்கிற ஒரு பரம்பரையை உருவாக்கியிருக்காரு. தேசபக்த சமாஜம் என்ற பெயரில் பாரதி தொண்டர் பரம்பரையை உருவாக்குறாரு சுப்பிரமணிய சிவா. குறிப்பிடத்தக்கவர்களில் கல்கி, சதாசிவம், மதுரை சிதம்பரம் பாரதி, நெல்லை சோமயாஜுலு, வத்தலகுண்டு சீனிவாச வரதன், தியாகராஜ சிவம் இவங்கெல்லாம் முக்கியமானவங்க. சுதந்திர தாகம் என்ற பாடலை பாடும்படி கேட்டுக்கொண்டே உயிர் நீத்தவர் யாருன்னா வ உ சி. உயிர் இருக்கும்போது, தன்னுடைய இன்னுயிர் நீங்கும் போது கூட இந்த பாடலை சுதந்திர தாகம் அப்படிங்கிற பாடலை பாட சொல்லியே உயிர் நீத்தவர் வ உ சி. மக்களை பற்றி மக்களுக்காகவே பாட்டெழுதி மக்கள் கவிஞர் அப்படின்னு சொன்னா பாரதியார் தான். பாரதியை நினைத்திட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்றேறும்.
இந்தியா நான் இந்தியன் நான் என்றிடும் நல் இருமாப்பு உண்டாம், எல்லையற்ற உற்சாகம் எழுந்து பொங்கும் அப்படின்னு நாமக்கல் கவிஞர் சொல்றார். பைந்தமிழ் தேர்ப்பாகன் அவன் ஒரு செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவிமுரசு, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, இந்த மாதிரியெல்லாம் வந்து என்ன செய்றாரு பாரதிதாசன் பாவேந்தர் பா பாவேந்தர் பாரதிதாசன் இதெல்லாம் சொல்லி பாடுறாரு. இதெல்லாம் பாரதியாரை பற்றிய ஒரு சில குறிப்புகள். அதிகமாக பெரும்பாலும் அதிகமான குறிப்புகள் என்ன செஞ்சுட்டு கிடச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு மு ஒரு வாட்டி நல்லா என்ன செஞ்சுக்கோங்க, உள் வாங்கிக்கோங்க. சில குறிப்புகளை அப்படியே வந்து என்ன செஞ்சுக்கோங்க, குறிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.